நம்முடைய இந்த பெரிய புராண தொடர்ச்சிந்தனை வகுப்பில் ஏறத்தாழ ஒரு மூன்று வாரங்களுக்கு பிறகு நம்முடைய இந்த பெரிய புராண வகுப்பு நடக்கிறது. நாம் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணம் என்கின்ற நாயனாருடைய புராணத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த புராணத்தில் நாம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய சரித்திரத்தை தொடர்ச்சியாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவொற்றியூருக்கு எழுந்திருந்த காலகட்டத்தில் திருவொற்றியூரிலே அவருக்கு பூர்வ ஜன்ம தொடர்பு கைலாசத்திலே திருமலை சிறப்பிலே அவர் அங்கு இருந்த பொழுது கமலினி அணிந்திதை என்று சொல்லக்கூடிய இரண்டு பெருமாட்டிகளோடு ஏற்பட்ட தொடர்பினாலே அவர்கள் பூலோகத்தில் வந்து அவதரித்தார்கள். அதில் அணிந்திதை என்கின்ற பெருமாட்டி ஞாயிறு என்கின்ற கஷேத்திரத்தில் அவதரித்திருந்தார்கள். அந்த பெருமாட்டி வேறு ஒரு ஆடவனை மணக்க முடியாது சிவனடியாரை தவிர்த்து என்று சொல்லிக்கொண்டு திருவொற்றியூரிலே கன்னிமாடம் அமைத்து கொண்டிருந்தார். அந்த காலகட்டத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவொற்றியூருக்கு வந்த பொழுது அங்கே திருவொற்றியூரிலே அந்த அம்மையாரை இறைவனுடைய திருவுருளாலை பார்த்து அவரால் அவர்பால் மனத்தை கொடுத்து என்னுடைய தவத்திலே செல்லாத அளவுக்கு தடுக்கக்கூடிய இந்த இந்த பெண்ணுடைய வல்லமை என்ன பெருமானே, இந்த பெண்ணை எனக்கு தந்திரல வேண்டும் என்று இறைவனிடத்தை பிரார்த்தித்த பொழுது இறைவன் அந்த பெருமாட்டியிடம் சென்று கனவில சுந்தரனை மணந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். அப்பொழுது அந்த பெருமாட்டி சங்கிலி நாச்சியார் அவர் திருவாரூர் பால் விருப்பமுடையவராயிற்றே என்று கேட்ட பொழுது உமக்காக அவன் ஒரு சூழ் செய்வான் என்று சுவாமி சொன்னார். அப்படியே சென்று நீ சூழ் செய்யும் பொழுது சூழ் சொல்ல சூழ் செய்ய வேண்டும் என்று சுவாமி சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்லும் பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நாம் திருவாரூருக்கு செல்ல வேண்டும், அது நம்முடைய கொள்கைக்கு விரோதமாக இருக்கிறது, அதனால் நாம் சூழ் செய்யும் போது நீங்கள் சன்னதியில் இருக்காதீங்க பெருமானே, அருகிலெல்லாம் மகிழடிக்கு சென்று விடுங்கள் என்று விண்ணப்பித்திருந்தார். உடனே இறைவன் திருவிளையாட்டில் அமர்ந்து அம்மையாருடைய கனவுல சென்று நாம் மகிழடியில் இருப்போம், நீ மகிழடியில் வைத்து சூழ் வாங்கிக்கொள் என்று சொல்லியிருந்தார். அதனுடைய அம்மையாரும் இந்த காரியத்திற்காக எல்லாம் சுவாமிகிட்ட போய் நம்ம சத்தியம் செய்ய வேண்டியதில்லை, இந்த மகிழிடத்திலே செய்யுங்க அப்படின்னார். உடனே நான் செய்து கொடுத்தார் சுவாமி, இது இறைவனுடைய திருவிளையாட்டு போலும் என்று எண்ணி. அப்புறம் திருமணம் நடந்தது. திருமணம் செய்து கொண்டு அவர்கள் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் தெற்கிருந்து தென்றல் காற்று வீசியது. வசந்த காலம் வந்துச்சு. வசந்த காலம் வந்த பொழுது திருவாரூர் பெருமானுக்கு வசந்தோற்சவம் ஏற்படும் என்பதை எண்ணி திருவாரூருக்கு செல்ல வேண்டும் என்ற என்ற ஒரு ஏக்கத்தினாலே பெருமானார் திருவாரூர் நோக்கி நடந்தார்கள். ஒற்றியூர் எல்லைக்கு வந்த மாத்திரத்திலே அவருக்கு கண்கள் பறிபோனது, கண் பார்வை இழந்தார், கண்களிலே ஒளி இழந்தார் என்று பார்த்தோம். அப்பொழுது செய்வதனை அறியாது திகைத்தருளி நெடுதுயிர்ப்பார் மைவிரவு கண்ணார்பால் சூளுறவு மறுத்ததனால் இவ்வினை வந்து எய்தியதாம் என நினைந்து எம்பெருமானை எய்திய துயர் நீங்க பாடுவேன் என நினைந்து என்று அந்த இறைவன்பால் செய்த சூழ் உறவினை மறுத்ததினாலே நமக்கு இப்படி கண் பறி போயிருக்கிறது, இதை பெருமானிடத்தே பாடி நாம் பெற வேண்டும் என்று கொண்டு அழுக்கு மைக்கொடு என்று எடுத்த சொல் பதிகம் எடுத்து பாடினார் என்பது வரைக்கும் சென்ற வகுப்புல பார்த்திருந்தோம். அந்த அழுக்கு மைக்கொடு என்ற ஒற்றியூர் தேவாரத்தையும் சென்ற வகுப்புல பார்த்தாச்சு.
அது இருநூத்தி எழுபத்தி ஆறாவது பாடல் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணத்தில். அழுக்குமை கொடென்றெடுத்த சொல் பதிகம் ஆதி நீள் புரியன்னலை ஓதி வழுத்து நெஞ்சொடு தாழ்ந்து நின்று உரைப்பார் மாதோர் பாகனார் மலர்ப்பதம் உண்ணி இழுக்கு நீங்கிட வேண்டும் என்று இறந்தே எய்துவென் துயர்கையரவினுக்கு பழிக்கும் வெல்கினல் இசை கொடு பரவி பணிந்து சாலவும் பல பல நினைவார் என்பது பாடல். இந்த பாடல் சென்றவர்களை பார்த்துருக்கிறோம். இதில் சொல்லப்பட்ட பதிகம் அழுக்குமை கூடு என்ற பதிகத்தையும் விரிவாக பார்த்தாச்சு. ஆதிநீல்புரி அண்ணலை ஓதி. அது ஆதிநீல்புரி என்பது ஆதிபுரி என்கின்ற ஒற்றியூரை குறிக்கிறது. அந்த ஊரில் கூடிய பெருமானை எண்ணி வழுத்து நெஞ்சோடு, வழுத்து நெஞ்சென்ன வாழ்த்துகின்ற நெஞ்சு இல்லையா, வழுத்து நெஞ்சோடு தாழ்ந்து நின்று உரைப்பார். மிக தாழ்மையோடு பெருமானை விண்ணப்பிக்கிறார். மாதொரு பாகனார் மலர்பதம் உண்ணி, மனதுக்குள்ள பெருமானுடைய திருவடியை எண்ணி இழுக்கு நீங்கிட வேண்டும் என்று இறந்தே. இறந்தனா ரொம்ப பிச்சை எடுப்பது போல, வறியவரை போல எண்ணி விண்ணப்பம் பண்ணுகின்றார் பெருமானிடத்து. இழுக்கு, இந்த இடத்துல இழுக்கு என்பது நோய், தனக்கு வந்திருக்கக்கூடிய கண் நோய் நீங்க வேண்டும் என்று வேண்டுகிறார். இழுக்கு நீங்கிட வேண்டும் என்று இறந்தே எய்து வெந்துயர் கையறவினுக்கும். கையறவு அப்படிங்கிறது கையற்ற நிலை, அதாவது ஹெல்ப்லெஸ்ன்னு அர்த்தம். எந்த விதத்துலையும் நமக்கு உதவி பண்ணுறதுக்கு யாருமே இல்லை,
இந்த கண்மொழி ஒன்று இல்லை, இதுக்கு ஏதோ தனியாக பதிகம் படிக்கிறாரு.
தீர்த்து கொள்வதற்காக. பொதுவாக ஆலந்தான் உகந்து பாடுவாங்க, மேலா அடிமை பாடுவாங்க.
இது தனியாக
இவர் பாடினதான் அது, இவர் பாடினதான் கண்ணு தீர்த்து நோயை தீர்த்துக்கிறதாக பாடினது. இது கூட பாடலாம், அழுக்குமை கூட பதிகமும் பாடலாம்.
இது கூட இந்த பதிவு.
அப்படியாக அவர் பழிக்கும் வெல்கி கையறவினுக்கும் பழிக்கும். கையறவுனா சோகம், கையறுந்த நிலைங்கிறோம் இல்லையா, எந்த விதத்துலையும் எல்லாமே விட்டு போச்சு, வேற வழியே இல்லை, அந்த துன்பம் தான் மிச்சமாக இருக்குங்கிற நிலை. பழி, இப்படி தவறு செய்ததுனாலே நமக்கு துன்பம் வந்து விட்டதே என்பதாக இருக்கக்கூடிய ஒரு பழி. வெல்கி நல் இசை கொடு பரவி பணிந்து சாலவும் பல பல நினைவார். மனசுக்குள்ள நினைக்கிறார், பெருமான் இப்படி நம்மை கண் பறித்து விட்டாரே, பெருமான் நமக்கு நண்பர் என்று நினைத்து கொண்டிருந்தோமே, பெருமான் நமக்கு நல்லது நல்லது மட்டும்தான் செய்வார் என்று எண்ணிக் கொண்டிருந்தோமே, அப்படியெல்லாம் ஆகி போய் விட்டதே அப்படி என்று நினைத்து கொள்கிறார். என்ன நினைக்கிறார் என்பதை பார்ப்போம். இருநூத்தி எழுபத்தி ஏழாவது பாடல். அங்கு நாதர் செய் அருள் அதுவாக அங்கை கூப்பி ஆரூர் தொழ நினைந்தே பொங்கு காதல் மீளா நிலைமையினால் பொதுவார் வழிகாட்ட முன்போந்து திங்கள் வேணியார் திருமுல்லை வாயில் சென்று இறைஞ்சி நீடிய திருப்பதிகம் சங்கிலிக்காக என் கணை மறைத்தீர் என்று சாற்றிய தன்மையில் பாடி என்று சொல்கிறார். அப்பொழுது கூட அவருக்கு அதுதான் எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணமும் என்பது இழுக்கு என்பது பாட்டு திரு திருக்குறள் சொல்கிறது. ஒரு காரியத்தை செய்யணும் என்று தொடங்குவதற்கு முன்பாக பல்வேறு விதமாக யோசித்து அதில் இறங்க வேண்டும். இறங்கிட்டதுக்கு பிறகு இறங்கியிருக்கலாமா வேணாமா என்பதை யோசிக்கக்கூடாது, அது இழுக்குன்னார். ஒரு திருவாரூர் போக வேண்டும் என்று எண்ணி இறங்கிட்டார். திருவாரூர் பெருமானே தான் இன்னைக்கு கதி. ஒற்றியூர் பெருமான் கண்ணை பறிச்சிட்டார், அதனால் இவர்கிட்டே இருந்து கொண்டு இதை அனுபவிச்சிடலாமா என்று எண்ணி பார்க்காம எண்ணி என்ன இருந்தாலும் திருவாரூருக்கு சென்று தொழுவது என்பதில் உறுதியாக இருக்கிறார். அங்கு நாதர் அருள் செய் நாதர் செய் அருள் அதுவாக அங்கை கூப்பி ஆரூர் தொழ நினைந்தேன்னர். ஆரூர் தொழுவதையே மனதுக்குள்ள நினைத்துக் கொள்கிறார். ஏன்னா இவருக்கு ஆன்மார்த்த கஷேத்திரம் அது, அந்த ஆரூர் என்பது தான். அப்படி பார்த்தா அப்பர் சுவாமிக்கும் ஆரூர் தான் ஆன்மார்த்த கஷேத்திரம் என்று சொல்லலாம். ஏன்னா அவருடைய பதியங்களில் பார்த்தீங்கன்னா திருவாரூர் அம்மானுக்கே ஆளானோம் அப்படின்னு சொல்கிறார். அதனால் அப்பர் சுவாமிக்கும் ஒரு ஆன்மார்த்த கஷேத்திரம் ஆரூர் என்ற அர்த்தம் என்று வைத்துக் கொள்ளலாம். அது ஏன்னா அதில் இருக்கிற ஈடுபாடு, அங்கங்கே நடக்கக்கூடிய உற்சவங்கள், அங்கு சுவாமியினுடைய திருவருள் வெளிப்பாடு, அது அவரவர்களுக்கு தான் அது விருப்பமாக இருக்கும். அதனால் அவர் எங்கே போனாலும் எதையும் நினைத்துக்கொள்வார். பிறகு திரும்பவும் மலைநாட்டுக்கு போக போகிறார். சேரமான் பெருமாள் நாயனார் கூட வீட்டிருக்கும் பொழுது கூட அங்கேயும் திருவாரூர் பெருமாள் ரொம்ப நாளாக நினைந்து பிரிந்திருந்து விட்டேனே என்று பொன்னுமை பொருளும் பாடுகின்றார் பார்க்குறோம் அங்கிருந்து. அதுபோல் இவர் திருவாரூர் சாமி பிரிந்திருப்பது வழக்கம் இல்லை, அதனால் இவர் ரொம்ப நாளாக பிரிஞ்சிட்டோமே என்று எண்ணி போகிறார். பொங்கு காதல் மீளா நிலைமையினால் போதுவார் வழிகாட்ட. ரொம்ப ஒரு சோதனையான நிலைமை தான். இது வரைக்கும் நம்ம கண்ணு தெரிஞ்சு நல்லா நம்மளே போயிட்டு இருக்கிறோம். கண்ணு கண்ணு போச்சுன்னா யாராவது வழிகாட்டினா தானே போகணும், இப்படி கையை பிடிச்சி கொண்டு. இதுதான் ஒருவன் கைப்பற்றி கரகர இழுக்கை அப்படின்னார். கோலை கையில் பிடிச்சிக்கிட்டு ஒருத்தன் அந்த கோலை பிடிச்சிக்கிட்டு முடிய வழிகாட்டிட்டு போவான். அவன் இழுக்கிற இழுப்புக்கு தான் கண்ணு தெரியாத போய் ஆகணும். போ இவர் கண்ணு தெரியாத வரார், அதனால நம்ம பார்த்து பரிதாபமாக நடந்து கொள்ளணும்னு நினைக்க மாட்டான். இவன் பிடிச்ச தரத்தானே இழுப்பான், அதுக்காக ஓட வேண்டியதுதான் பின்னாடி. அப்படியெல்லாம் நான் இருக்க முடியாது பெருமானே, ஒழுக்க எண்கணுக்கு ஒன்வருந்து உரையாய் ஒற்றி ஊரெனும் ஒரு உறைவானேன்னு பாடுறார். அப்படி போதுவார் வழிகாட்ட முன்போந்து திங்கள் வேணியார் திருமுல்லை வாயில் சென்று இறைஞ்சி. அப்போ திருவொற்றியூர்லேருந்து திருமுல்லை வாயில் வருகிறார் அப்படின்னா எப்படி வரார்? இப்போ என்ன ரூட் அதுக்கு?
இது இறைஞ்சின்னா நிறைய ஊர் பேர்
இறைஞ்சின் இல்லை இல்லை இறைஞ்சி இந்த இடத்துல வேண்டது
திருநெல்வேலி அந்த சைடுல இறைஞ்சி வந்து
இளஞ்சியம்னு இருக்கு. இளஞ்சியம், இறைஞ்சியம் இல்லை இளஞ்சியம். இப்போ ஒற்றியூர்லேருந்து திருமுல்லை வாயில் போனால் எப்படி வில்லிவாக்கம் வழியாக வரணுமா?
ஆமா,
அதே அதே
<laughs> அப்படி போறார். திருமுல்லை வாயில் சேக்கிழார் சுவாமி திருக்குறிப்பு தொண்டநாயனார் புராணத்தை தொண்டை நாட்டுடைய வளத்தை எல்லாம் பேசுகிறார்கள். அப்போ பேசும்பொழுது தொண்டை நாட்டில் இருக்கக்கூடிய முல்லைநில கஷேத்திரமாக காட்டப்படுவது இந்த திருமுல்லை வாயில் தான். அங்கன் முல்லைக்கு அருந்தெய்வம் என்று செங்கன் மால்தொழும் திருமுல்லை வாயில் என்று சேக்கிழார் சுவாமி காட்டுவார். அதை அருந்தமிழ் என்று அங்கே தொல்காப்பியத்தை குறிப்பதை நம்ம எடுத்து காட்டுவார்கள். முல்லைக்கு தெய்வம் யாரு? மாயோன் இல்லையா? மாயோன்மேய காடுரை உலகம் அப்படின்னு தொல்காப்பியம் பேசுகிறது. அதை சேயோன்மேய மைவரை உலகு அப்படின்னு பேசுகிறது. சேயோன்னா சிவந்தவன், அது முருகப்பெருமான். முருகப்பெருமான் தலைவனாக இருக்கக்கூடிய குறிஞ்சில்லம் மை வரை உலகு. மாயோன்மேய காடுரை உலகுன்னார். காடுன்னா புரு புரு குறுங்காடுகள், புதர் பகுதி. அங்கு ஆயர் மக்கள் வசிப்பார்கள், மாடு ஆடு மேய்ப்பவர்கள் தான் இருப்பாங்க. அவர்களுக்கு தெய்வம் திருமால். அதனால் மாயோன்மேய காடுரை உலகு அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுவதை சேக்கிழார் சாமி எடுத்து காண்பிப்பார். அங்கன் முல்லைக்கு அருந்தெய்வம் என்று அருந் அங்கன் முல்லைக்கு அருந்தெய்வம் என்று தெய்வம் என்று அருந்தமிழ் உரைக்கும் செங்கன்மால் என்று சொல்லும். செங்கன்மால் அதாவது முல்லை நிலத்துக்கு கடவுள் என்று அருந்தமிழ் சொல்லுகிறதுன்னு சொல்லி இதே திருமுல்லை வாயிலை பற்றி பேசும் பொழுது பேசுவார். இந்த திருமுல்லை வாயில் என்பது தென் திருமுல்லை வாயில், அது சீர்காழிக்கு இதை கிழக்க இருக்குது. ஆமாம், இது வட திருமுல்லை வாயில். ரெண்டு திருமுல்லை வாயில் நம்மக்கிட்ட இருக்குது, ரெண்டுமே பாடல் பெற்ற கஷேத்திரம். அந்த தென் திருமுல்லை வாயில் நம்முடைய தருமையாதீனத்துடைய பரிவாரணத்துக்கு உட்பட்டது. சுயம்பு மூர்த்தி அவர். அந்த கடலோர பகுதியில் இருக்கு இவர். ஆமாம், இவர் சுயமூர்த்தி தான். அதில் சொல்லலை, நான் ஒன்றும் இல்லைன்னு நான் சொல்லலை, அப்போ ஒன்றும் வருத்தப்படாதீங்க. அவரு சுயமூர்த்தின்னு சொன்னதுனால இவர் இல்லைன்னு அர்த்தப்பாடுமாண்ணா கிடையாது. ஆமாம், அப்போ தென் திருமுல்லை வாயில சொல்லிட்டு வந்துடுறேனே.
சொல்லும்ப குறுக்க போகுது.
தென் திருமுல்லை வாயில் அப்படிங்கிற கஷேத்திரத்தில் ஞானசம்பந்தனுடைய பதியம் ரொம்ப அற்புதமான பதியம். அங்கே பரதவர் வீட்டு முன்றிலெல்லாம் நண்டு கடல்லேருந்து ஏறுகிறது என்கிற அற்புதமான காட்சியை காண்பிப்பார் ஞானசம்பந்த பெருமானார். தருமையாதீனத்துடைய கஷேத்திரம் அந்த கட சீர்காழியிலேருந்து கிழக்க இருக்கக்கூடிய அது நெய்தல் நிலம். அந்த திருமுல்லை வாயில் நெய்தல். இந்த திருமுல்லை வாயில் முல்லை நிலம், முல்லை காடும் காடும் சார்ந்த பகுதி என்று சொல்கிறார். பாலியாற்றினுடைய வடகரையில் இருக்கக்கூடிய ஒரு முல்லை நில பகுதியாக சொல்லுகிறார். அங்கே போகிறார். அந்த கஷேத்திரத்தினுடைய மாண்பியம் உங்களுக்கு தெரியும், நீங்கள் எல்லாருமே சொல்கிறீங்க எப்போவே. அது ஓணன் காந்தன் என்கின்ற அந்த இரு த அரசர்களுடைய அரசர்களோட தொண்டைமான அரசர் சண்டை போட்டு அவர்கிட்ட இருந்து அங்கே இருக்க அதனுடைய அரண்மனையை இடித்து அங்கிருந்து இருக்கந்தூண்களை பறித்து வந்து இந்த சுவாமிக்கு கஷேத்திரம் ஏற்படுத்துகிறார். சொல்லரும் புகழான் தொண்டைமான் களிற்றை சூழ்வடி முல்லையால் சுற்ற அப்படின்னு அது தேவாரத்திலே சொல்ல போகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமி. யானை மேலே வந்துட்டு இருந்தார் தொண்டைமான் ராஜா. கீழே முல்லைக்கொடி படவி இருந்துச்சு. அது கீழே இருக்கக்கூடிய யானையுடைய கால் அதில் சிக்கி கொண்டு விட்டது. உடனே மேலே இருந்து கொண்டே கத்தியால் வீசி முல்லைக்கொடியை அறுத்துட்டு இருந்தார். அப்போ ரத்தம் பயிரிட்டு வந்தது. என்னன்னு தோண்டி பார்த்தா அந்த இடத்துல சுவாமி எழுந்தருளியிருந்தார்.
ஆண்டுதோறும் சந்தன காப்பில் இருக்கக்கூடிய மூர்த்தி இல்லையா? சதயம், சித்திர சதயத்துக்கு மட்டும் சந்தன காப்பு நீக்குவாங்க. இரண்டு நாள் இருப்பார், அது திரும்ப சந்தன காப்பு சாத்திடுவாங்கன்னு பார்க்குறோம். அற்புதமான கஷேத்திரம். அந்த வட திருமுல்லை வாயில் என்ற கஷேத்திரத்துக்கு போகிறார். திங்கள் வேணியார் திருமுல்லை வாயில் சென்று இறைஞ்சி நீடிய திருப்பதிகம் சங்கிலிக்காக என் கணை மறைத்தீர். ரொம்ப சோகமாக உருகிறார். சாமிகிட்ட என்ன பண்றார், எதுக்காக பண்ண அந்த அந்த பதிகத்தில் கருத்தில் சொல்லுவார், சங்கிலிக்காக என் கணம் என் கண் கொண்ட பண்பா பாசுபதா பரஞ்சுடரே படுதுயர் களியா என்ன பாட போறார். அதில் அந்த கருத்தை எடுத்து காட்டுறார் சுவாமி சேக்கிழார் சுவாமிகள். சங்கிலிக்காக என், அப்போ சங்கிலி நாச்சியாருடைய பெருமை என்ன? சுந்தரருடைய பெருமையை பற்றி பேசும் பொழுது சம்புவின் அடிப்போதுகளால் எம்பிரான் இறைஞ்சாய் இது என்னன்னு கேட்ட பொழுது அந்த ஒளி வருகிறது கைலாசத்துக்கு. அந்த ஒளியை பார்த்து உபமன்யு முனிவர் வணங்குகின்றார். பாருங்க, புராண சொல்லிக் கொண்டிருக்கிறார் எல்லார்ட்டையும். உபமன்யு முனிவர் அந்த ஒளியை பார்த்து, பேரொளியை பார்த்து வணங்குகின்றார். சம்புவின் தா அடி தாமரை போதலால் வணங்க எம்பிரான் இறைஞ்சாயினர் நம்பியாரூரன் நாம் தொழும் தன்மையான் அப்படின்னு காட்டுகிறார். அப்பேற்பட்ட நம்பியாரூர பெருமான் அவர் திருமாலும் பிரம்மாவும் வந்து யானையில் அழைச்சிட்டு போகிறாங்க. அதனால் அந்த பெருமானுக்காக ஒருத்தர், அந்த பெருமானையே ஒருத்தர் கண்ணை மறைக்கிறார். அந்த பெருமாட்டிக்காகனா அந்த பெருமாட்டியோட தவம் என்ன என்று எண்ணி பார்க்க வேண்டியதுதான். சங்கிலி நாச்சியாருடைய தவம் என்ன என்பதை எண்ணி பார்த்துக் கொள்ள வேண்டியதுதான் இல்லையா? அப்போ சொல்லுகிறார், சங்கிலிக்காக என்கணை மறைத்தீர் என்று சாற்றிய தன்மையில் பாடினார். அந்த பதிகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வட திருமுல்லைவாயில் பதிகம்.